காதலர்கள் தினம். காதலை புரிந்து கொண்டால் காதல் என்றும் அழிவதில்லை. உயிர் எழுத்துக்கள் போல நாம் உயர்ந்திட முயற்சிப்பது காதல். ஒருவரை ஒருவர் அன்பை பரிமாறிக் கொள்வது காதல். ஒருவரை ஒருவர் ஆசையை பகிர்ந்து கொள்வது காதல். ஒருவரை ஒருவர் இனியவை பேசி இன்புறுவது காதல். ஒருவர் மற்றவருக்கு ஈன்று மகிழ்ச்சி அடைவது காதல். இருவரும் உண்மையாகவே வாழ்ந்து வருவதும் காதல். இருவரும் ஊக்கமுடன் செயல் பட்டு உற்சாகமாவதும் காதல். இருவரும் ஒரே மாதிரியான எண்ணம் இருத்தல் காதல். இருவரும் வாழும் நாட்களில் ஏற்றம் கண்டு உயர்வது காதல். இருவரும் ஐயம் இல்லாமல் வாழ்ந்து வருவதும் காதல். இருவரும் ஒற்றுமையாய் இருப்பதும் சிறந்த காதல். இருவரும் ஓங்காரமாய் உயர்வதும் உன்னத காதல். இருவரும் ஔவை சொன்ன வழிகளை கடை பிடிப்பது காதல். இருவரும் அத்தனையும் பெற்று சிறப்பு பெற்று வாழ்வது காதல். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.